அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீகம் கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு பலவித குழப்பம் இருக்கிறது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பல பேர் என்னிடம் அழைத்து கேட்கும் பொழுது பலவித சந்தேகங்கள் அவரிடம் இருப்பதை நான் பார்க்கிறேன். ஒரு குருவிடம் போய் அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து காதில் மந்திரம் ஓதி தருவார். அதுதான் குரு தீட்சை என்று நினைக்கின்றீர்கள். அப்படியெல்லாம் அல்ல. அது ஒரு தேவதையை, அவர் உபாசனை செய்த தேவதையை உங்களுக்கு அந்த மூல மந்திரத்தை கூறுவதுதான் அது. அதனால் அது அந்த தேவதையின் மந்திர சித்தி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஏனைய மந்திரங்கள் உங்களுக்கு சித்தி அளிக்காது. அது மிக பாரதூரமான விளைவுகளை கொண்டு வந்துவிடும். ஏதோ ஒரு காரணத்தால், உங்கள் தவறால், ஏதோ ஒரு காரணத்தால், அதை குரு சாபத்தால் அந்த தேவதை உங்களை விட்டு போய்விட்டால் திரும்பியும் நீங்கள் பூஜ்ய நிலைக்கு வந்து விடுவீர்கள். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு குருவிடம் போகும் பொழுது இந்த குருவை நீங்கள் மன கஷ்டப்படுத்துவதன் விளைவாகவோ அல்லது தேவதையை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் சங்கடப்படுத்தியதன் விளைவாகவோ தேவதை உங்களை விட்டு உலர்த்தி விட்டது என்பது தெரிந்து விட்டால் அவர்கள் உங்களுக்கு மந்திர சித்தி தரமாட்டார்கள்.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக மலையாள படம் ஸ்ரீகிருஷ்ண படத்தில் உண்மையான உபதேசம்தான். அந்த மந்திரமும் உண்மை, அவர் உபதேசம் கொடுக்கும் முறையும் உண்மைதான். அது படமாக இருந்தாலும் உண்மையான முறையைத்தான் காட்டியிருக்கிறார். இரண்டு முறை வரும். முதலாவது அவர் கருட மந்திரத்தை உபதேசம் செய்வார். இரண்டாவது குரு அவருக்கு வராகி மந்திரத்தை உபதேசம் செய்வார். எல்லாம் உண்மையானது. அப்படித்தான் நடைமுறையும். நாங்கள் அதே போல இன்னொரு ஒரு நாடக காட்சி ஒன்று வரும், அதிலேயும் உபதேசம் செய்வது உண்மைதான். ஆனால் இது எல்லாம் தாங்கள் உபாசனை செய்த தேவதையின் மூல மந்திரங்களை தனது மாணவருக்கு, அதாவது பிரதான மாணவனுக்கு கொடுப்பதாகும். இதில் நிறைய விபரீதங்கள் இருக்கின்றன. ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் குருவையோ அல்லது நீங்கள் அந்த உபாசனை பெற்ற அந்த தேவதையோ அவமதித்து விட்டாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் மந்திர சித்தி இழக்க நேர்ந்தால் அதன் பிறகு உங்கள் நிலைமை மீண்டும் சாதாரண நிலைமையாகிவிடும். நீங்கள் அசக்தியை பயன்படுத்தி செய்த அனைத்து விதமான காரியங்களும் பூஜ்ய நிலையாகிவிடும். இதை கவனமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் வெட்டி முறித்த பேய் பிசாசு எல்லாம் உங்களை பார்த்து கொண்டிருக்கும், சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கும். அதனால் நீங்கள் எப்போதும் மந்திர விடயத்தில் சுயம்புவாக இருக்க வேண்டும். இதுதான் என் ஆசை. உண்மையான ஒரு குருவின் ஆசையும் அதுதான். ஏனென்றால் நீங்கள் எல்லா விதமான மந்திர பயிற்சியும் பெற்றிருக்க வேண்டும். மந்திரங்களை சரியான முறையில் சாப நிவர்த்தி செய்து, சரியான முறையில் மந்திர சித்தி மந்திரங்களை செய்து நீங்கள் சுயம்புவாக இருக்க வேண்டும். அது எப்பொழுதும் உங்களை விட்டு போகாது. அங்கு ஒரே ஒரு விடயம்தான், குருவை அவமதிக்க கூடாது. அங்கு குருவை அவமதித்தால் மந்திர சித்தியின் பலன் குறைந்துவிடும். இதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாங்கள் வீடியோவை பார்ப்போம். அதன் பிறகு இதன் விளக்கங்களை உங்களுக்கு தருகிறேன்.
എഴുന്നേൽക്കു കുട്ടി.
കിണ്ടിയെടുത്ത് ഇടതുകൈ വെള്ളയിലും ഭസ്മമെടുത്ത് വലതുകൈ വെള്ളയിലും വയ്ക്കൂ.
ഇതുപോലെ നിൽക്കൂ. ഗരുഡ സേവയ്ക്കുള്ള മൂലമന്ത്രമാണ് ആദ്യം ഞാൻ ഉപദേശിക്കാൻ പോകുന്നത്. ഗരുഡ പഞ്ചാക്ഷരി ചൊല്ലു. ക്ഷിപ ഓം സ്വാഹ.
ക്ഷിപ ഓം സ്വാഹ.
ക്ഷിപ ഓം സ്വാഹ.
ക്ഷിപ ഓം സ്വാഹ.
ഓം നമഃ പക്ഷിരാജായ.
ഓം നമഃ പക്ഷിരാജായ.
സർവവിഷഭൂതരക്ഷ.
സർവ വിഷഭൂത രക്ഷ.
സർവവിഷഭൂതരക്ഷ.
സർവ വിഷഭൂത രക്ഷ.
നിനക്കാണ് അഗസ്ത്യരുടെ അനുഗ്രഹം കിട്ടിയിരിക്കുന്നത്. മൂലമന്ത്രം നിനക്കാദ്യം ഉപദേശിച്ചു തരും ഞാൻ.
ഗുരുവേ,
ഒന്നാമനായി തീരേണ്ട നമ്മുടെ അരുമശിഷ്യൻ ചടയൻ തന്നെ നമ്മുടെ പക്കൽ നിന്നും മൂലമന്ത്രം പഠിച്ച് ഹൃദയസ്ഥമാക്കട്ടെ. ആ ചടയൻ പുറത്തു വരുമ്പോൾ മാത്രം നാഥനകത്തേക്ക് വരിക. അതുവരെ ധ്യാനനിരതനാകുക. നാം നിനക്ക് വിഷഗ്വര മൂലമന്ത്രം ഉപദേശിച്ച് ചൊല്ലിത്തരുവാൻ പോവുകയാണ്.
ഗുരുവേ, അനുഗ്രഹിച്ചാലും.
വിജയീ ഭവ. ഈശ്വരോ രക്ഷതു. ഓം ആയുർഭവേഷു അഗസ്ത്യായ നമഃ. ഓം അഗസ്ത്യായ നമഃ.
ഓം അഗസ്ത്യായ നമഃ.
ഓം അഗസ്ത്യായ നമഃ.
ഓം അഗസ്ത്യായ നമഃ.
ഓം അഗസ്ത്യായ നമഃ.
ഓം അഗസ്ത്യായ നമഃ.
സർവേശ്വര, ഭിഷഗ്വരൻ തന്റെ ചികിത്സയ്ക്കും ഊരുചുറ്റിനുമായി പോകുന്നതിന് മുൻപ് ഈ മന്ത്രങ്ങൾ ഉരുവിട്ട് മനോബലം വരുത്തി വേണം പുറപ്പെടാൻ. ശരി, ഇരിക്കൂ.
ഇവയെല്ലാം മനസ്സിൽ ഉറപ്പിച്ചു വെച്ചുകൊള്ളുക നീ.
ഉവ്വ്.
நீங்கள் ஒளிபரப்பிய அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மூன்றுமே ஒரே முறைதான். மந்திர உபதேசம் மூன்றுமே ஒரே முறைதான். அவர் தான் வைத்திருந்த மூலதேவதையின் மந்திரத்தை தனது சிஷியனுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார், உபதேசம் செய்கிறார். இது ஏதேனும் ஒரு காரணம் கருதி அந்த தேவதை நஷ்டப்படுமாக இருந்தால் அவர் ஏனைய தேவதைகளையும் இழந்து விடுவார். என்றால் பிரதானமாக அந்த மூல தேவதை மட்டும்தான் இருக்கும். அது நஷ்டப்படும் சந்தர்ப்பத்தில், உங்களை விட்டு விலகும் சந்தர்ப்பத்தில் ஏனைய தேவதைகளும் விலகிவிடும். நீங்கள் திரும்பவும் பூஜ்ய நிலைக்கு வந்து விடுவீர்கள். எந்த ஒரு மந்திர சித்தியும் இல்லாத நிலைக்கு வந்து விடுவீர்கள். ஆதலால் மாந்திரிகத்துக்கு மிகவும் முக்கியமானது குரு மந்திரம். அவர் அந்த ரகசிய மந்திரத்தை, குரு மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித் தருவார். அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மூலம் படித்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த குரு மந்திரத்தை மட்டும் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நேரடியாக சத்திய வாக்கை வாங்கியதுக்கு பிறகு உங்களுக்கு அதை நான் உபதேசிப்பேன். பிரதானம் அதுதான் குரு மந்திரம், குரு மூல மந்திரம். எந்த குரு உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்கிறாரோ அவரின் பெயரோடு சேர்த்து குரு மந்திரம் வரும். எனது தாத்தாவின் பெயர் எனது குரு மந்திரத்தில் இருக்கிறது. நான் சொல்லும்போது எனது பெயரை இட்டு தருவேன். இதுதான் முறை. நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் பெயரை இட்டு கொடுக்க வேண்டும். குரு மூல மந்திரம், அதற்கென்று சில நேம நிஷ்டைகள் இருக்கின்றன. குரு மூல மந்திரத்தை கூறியதற்கு பிறகு நீங்கள் தலைக்கு நீர் வார்த்து குளிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் சில முறைகள் இருக்கின்றன. இதை விட குரு சித்தி மந்திரம், இப்படி என்றெல்லாம் இருக்கின்றன. இந்த மந்திர முறைகளை நீங்கள் சரிவர கற்றுக்கொண்டால் நீங்களே மந்திரத்தை சித்தி செய்து கொள்ளலாம். அதில் வேறொன்றும் இல்லை. முதல் நீங்கள் பார்த்த வீடியோவில் வேறொன்றும் இல்லை. அது அவர் மந்திரத்தை பெற்று அது சாப நிவர்த்தியாகி காலகாலமாக வந்திருக்கும். அதுக்கு சாப நிவர்த்தி தேவையில்லை. அவர் உங்களுக்கு கற்றுத்தருவார். நீங்கள் அதையும் 1,00,000 தடவையோ அல்லது அவர் கூறிய அளவுக்கு 1,00,000க்கு குறையாது, நிச்சயமாக 1,00,000 தடவை நீங்கள் உச்சரித்தே ஆக வேண்டும். உச்சரித்தால்தான் அந்த மந்திரம் உங்களுக்கு சித்திக்கும். அவர் தந்து விட்டால் உங்களுக்கு ஒரு 1008 108 சொன்ன உடனே அது சித்தியாகாது. எந்த ஒரு மூல மந்திரமும், பிரதான தேவதையின் மூல மந்திரமும் 1,00,000 ஒரு கொடுத்து ஹோமம் செய்து தர்ப்பணம் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு சித்தியாகும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும்படி நீங்கள் எதை நீங்கள் நம்புவது நம்பாததெல்லாம் அது உங்கள் நம்பிக்கையை பொறுத்து. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமாகாது. 1,00,000 உரு கொடுக்க வேண்டும், ஹோமம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த மந்திர சித்தியில் அப்படி இருக்காது. நீங்களே செய்வீர்கள். அது 1,00,000 சாப நிவர்த்தி மந்திரம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். சரியான முறையில் நீங்கள் பல மந்திரங்களை செய்து கொள்ளலாம். 10,000 முறை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் அப்படி என்றெல்லாம் இருக்கிறது. அதுகளை கொடுத்து நீங்கள் சித்தி செய்து அதுகளையெல்லாம் நடைமுறையில் உங்களுக்கு சித்தியில் நீங்கள் பார்த்து நடைமுறையில் அது நடக்கின்ற பயன் உங்களுக்கு தரும் பயனை பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் எந்த தேவதை எடுப்பது என்று முடிவெடுத்துக் கொண்டு என்னிடம் கேட்டால் நான் தேவதைகளை பற்றிய விடயங்களை கூறுவேன். எது விசுவாசம் செய்யும், விசுவாசமான தேவதை எப்படி இருக்கும் என்றெல்லாம் உங்களுக்கு கூறுவேன். அதுகளை நீங்கள் தெரிந்ததுக்கு பிறகு நீங்கள் உங்கள் இஷ்ட தேவதையாக ஒன்றை எடுத்து நீங்கள் காலம்பூராக அதை உபாசனை செய்து கொண்டு வரலாம். நிறைய நன்மைகள் செய்யும். முதலில் நீங்கள் மாந்திரிகத்தை படித்து மந்திர சித்தி உங்களுக்கு வர வேண்டும், கை வர வேண்டும். ஒரு சில மந்திரங்களை பயன்படுத்த வேண்டும். வழக்கு வெல்லும் மந்திரங்கள், ஒரு சபையை அடக்கும் மந்திரங்கள், இதற்கெல்லாம் தேவையில்லை, மூல தேவதை தேவையில்லை. நாவடக்கு மந்திரங்கள் அதுகளெல்லாம் நீங்கள் பணத்தை ஆகர்ஷணம் பண்ணும் மந்திரங்கள், இவற்றையெல்லாம் நீங்கள் செய்யணும். பேய் புரட்டும் மந்திரங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஆனால் பிரதானமாக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவதையை நீங்கள் தேவதை ஏதும் பிரச்சனை என்றால் ஏவல் தேவதைகளை துரத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு பிரதான ஒரு தேவதை இருக்க வேண்டும் உதவியாக, அது வழிகாட்டும். அதற்கு நீங்கள் காலப்போக்கில் சரியான ஒரு தேவதை உங்களுக்கு தெரியும். அந்த தேவதை தானாக வந்து பல விடயங்கள் உதவி செய்யும், விசுவாசம் செய்யும், ஏமாற்றாது. நீங்கள் நினைப்பது போல இல்லை. சில தேவதைகள் உதவி செய்வது போல கைவிட்டு விடும்.
இதையெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான். இப்பொழுது உங்களுக்கு விளங்கினா சேர்த்து குரு வந்து உங்களுக்கு தலையை கையை வைத்து உங்களை முன்னால் வைத்து காளி மந்திரம் சொல்லி உபதேசம் செய்தது மட்டும் மந்திர சித்தி அல்ல. மந்திர சித்தி மந்திரங்களையும் குரு உபதேச மந்திரத்தையும் குரு மூல மந்திரத்தையும் மந்திர சித்தி மந்திரங்களையும் சத்தியநாம பிரணத்தை காரிய சித்தி மந்திரங்கள் என்று மந்திர சித்தி மந்திரங்களே ஒரு 3 நாள் இருக்கிறது. அந்த முறையிலெல்லாம் நீங்கள் சரியான முறையில் சித்தி செய்து கொண்டால் மந்திரம் உங்களுக்கு சித்திக்கும். நான் உண்மையாக சொல்லித் தருகிறேன். விரும்பியவர்கள் படிக்கலாம், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் சொல்லும் முறையில் நீங்கள் மந்திரத்தை பயிற்சி செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மந்திரம் சித்திக்கும். அவ்வளவு காலம் நீங்கள் பல இடங்கள் போய் மனம் நொந்து இருப்பீர்கள். என்னிடம் ஒரு 4 மாதம் நீங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுக்க வேண்டும். தொடர்ந்தல்ல, நீங்கள் ஒரு பயிற்சி அடிப்படை முறைகள் எல்லாம் சொல்லித் தருவேன். நீங்கள் பிறகு அதை சித்தி செய்வதற்கு எப்படியும் 3 மாதம் ஆகிவிடும். ஒவ்வொரு முறைகளாக சித்தி, முதல் மந்திர சாவடி வர்த்தி மந்திரம், பிறகு மந்திர சித்தி மந்திரம், உடற்கட்டு திசைக்கட்டு இவற்றையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வர எப்படியும் 3 மாதம் ஆகிவிடும். அதன் பிறகு உங்களுக்கு மந்திரம் உங்களுக்கு நன்றாக வேலை செய்ய தொடங்கும். உங்களுக்கே சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷமான பொழுதை நீங்கள் அனுபவிக்கும் போதுதான் அதில் தெரியும், நான் என்னால முடியும் என்றும். இது என்னிடம் படித்த பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். நான் இப்பொழுது நண்பர் தமிழ்நாட்டிலே இப்பொழுது பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகிறார். இன்னும் ஒரு சில மாதங்களில் அவர் அதை பெறுவதற்கு கொண்டு வந்து விடுவார். அப்பொழுது அவருக்கு சந்தோஷம் வரும். இதுதான் முக்கியம். அடுத்தது ஒரு தேவதையை உங்களுக்கு உருவேற்றுவது, திருநூறு எடுத்து நெத்தியில் வைத்து வாழையாக்குவது என்று சொல்றது. அதை செய்ய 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 அந்த தேவதை உங்களுக்கு வந்துவிடும். அதாவது உங்கள் இன்னொருவர் தனக்கு இருக்கும் தேவதையில் ஒரு தேவதையை உங்களுக்கு ஏற்றி விடுவார். ஆனால் அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. அது மிகவும் ஆபத்தானது. நீங்கள் உங்களுக்கு தேவதை ஏற்றி விட்டவர் உருவேற்றியவரின் ஏதாவது ஒரு கோபத்துக்கு ஆளாவீர்கள் என்றால் அந்த தேவதை உங்களை விட்டுவிடும் அல்லது உங்களுக்கு தீங்கை செய்யும். அது உங்கள் கட்டுப்பாட்டில் நிற்காது. மாந்திரிக தேவதை அப்படி அல்ல. நீங்கள் எடுத்தீர்கள், அது உங்களுக்கு நன்மை செய்யும். இல்லாத பட்சத்தில் அவர் யதாஸ்தானம் செய்து விடலாம். உங்களுக்கு வேறொரு பிறிதொரு தேவதையை எடுத்துக்கொள்ளலாம். வாக்கு சொல்வதும் அப்படித்தான். ஒரு தானாக எங்கேயாவது இருந்து நீங்கள் பல வழிபாட்டை செய்யும் போது ஒரு தேவதை உங்களை வந்து உதவி செய்யும். அதன் காலம் முடிவடையும் போது உங்களை விட்டு சென்று விடும். பல பேர் எடுத்திருக்கிறார். இன்னும் கூட ஒரு இடத்துக்காக முதல் சொல்லுவதெல்லாம் சரியாக வந்தது. இப்பொழுது சிலதுகள் பிழைக்கிறது.
அவர் திருநூறு கொடுத்தால் நடக்கும். அந்த தேவதை தான் அதை செய்யும். உங்களில் எந்த சக்தியும் இல்லை. அதை விட்டு சென்று விட்டால் இல்லை, நீங்கள் வெறும் பூஜ்ஜியம்தான். அதனால் மாந்திரிகம் கற்றுக்கொண்டால் எக்காலத்திலும், நான் சொல்லும் முறையில் கற்றுக்கொண்டால் எக்காலத்திலும் அது உங்களுக்கு உதவி செய்யும். இன்னொன்றும் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு நாளில் மந்திர சித்தி அப்படி கிடைக்காது. 3 நாள் என்பதும் பொய். அதெல்லாம் எந்த மந்திரத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் செய்தாலும் ஒரு நாளில் அது சித்திக்காது. அதற்கென்று சரியான முறைகளில் பூசை செய்து அந்த அளவுக்கு ஒரு கூட நீங்கள் ஆக குறைந்தது 1008 10,000 இப்படித்தான் ஆகக்கூடியது. எவ்வளவும் சொல்ல சொல்ல சக்தி ஏறும். தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உருக்கொடுக்கும் மந்திரங்கள் உங்களுக்கு சக்தியை ஏற்படுத்தாது, உங்கள் தேவதைக்கு சக்தியை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு விசுவாசமாக இருந்து உதவி செய்யும். ஏதோ ஒரு காரணம் கருதி தேவதை உங்களை விட்டு சென்று விட்டால் நீங்கள் பழையபடி ஏதுமற்றவராக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடியது இந்த மந்திரங்களை நீங்கள் செய்து கொண்டு வரும்போது பரகாய பிரவேசம், ஒரு சில முன்ஜென்ம முன் நடக்கப் போவதை அறிந்து கொள்வது, கடந்த காலத்தில் நீங்கள் என்ன பிறவி எடுத்தீர்கள் என்பதை தெரிந்து கொள்வது, இதையெல்லாம் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். போனஸ் என்று சொல்லலாம். மந்திரம் படிப்பதால் உங்களுக்கு அது கிடைக்கும். அதுக்கு உங்களை விட்டு போகாது, உங்களுக்கு கிடைக்கும். இது என் சொந்த அனுபவம் தான். அடுத்தவரின் இதுகளை விட சொந்த அனுபவம். உன் முன்ஜென்மம் உனக்கு தெரிய வரும், இதை தொடர்ந்து மந்திரங்களை செய்து கொண்டிருந்தால் என்று எனது தாத்தா சொல்லும் பொழுது நான் நம்பவில்லை. ஆனால் இப்பொழுது நம்புகிறேன். தெரியும் முன் ஜென்மம் எப்படி இருந்தது, இனி கடந்த காலத்தில் என்ன நடக்க, இனி கடந்த காலத்தில் நான் எப்படி இருப்பேன் எல்லாம் தெரியும். என் தாத்தாவின் எனது குருவின் அனுமதியோடு தான் நான் உங்களுக்கு கற்பிக்கிறேன். சரியான முறையில் கற்றுக்கொள்பவர்களுக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவுமின்றி அனைத்தையும் கற்பிப்பேன். எல்லா விடயத்தை உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்கள். உங்களுக்கு அனைத்தையும் நான் கூறுவேன். அதன் பிறகு நீங்கள் கற்றுக்கொள்வதா வேண்டாமா என்பதை நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான விளக்கம் இருக்கிறது. நேரடியாக சென்று குருவிடம் ஆசி பெற்று செய்ய வேண்டும் என்று இல்லை. குரு ஆசி எங்கு எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் குருவின் விசுவாசமும் குருவில் நீங்கள் வைக்கும் விசுவாசமும் குரு உங்களுக்கு தரும் அன்பான ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களை மாந்திரிகராக்கும். சில ரகசியங்கள் அதை யாரும் தருவதில்லை, தரமாட்டார்கள். இரண்டாவது அவர்களுக்கு தெரியாது, பல பேருக்கு அது தெரியாது. ஆதலால் சரியான முறையில் சத்திய வாக்குகளை நீங்கள் தருவீர்களாக இருந்தால் உங்களுக்கு சரியான முறையில் நான் மாந்திரிகம் கற்பிப்பேன். எல்லோரும் படித்து வைத்து அடிப்படை முறையாவது படித்து வைத்திருங்க. நீங்கள் அடிப்படை பயிற்சி எடுத்துக்கொண்டால் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அது தேவைப்படும். நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் எவ்வாறான மந்திரங்களை நீங்கள் பிரயோகக்கூடியவாறு இருக்கும். கருமுறை இருக்கிறது, உருமுறை இருக்கிறது, அனைத்து முறையும் இருக்கிறது.
இங்கு பொய் சொல்லுவதற்கு எதுவும் இல்லை. நான் எனது புத்தகங்களில் எழுதி வைத்திருப்பதெல்லாம் ஏட்டில் இருக்கும் பிரயோகங்கள் தான். உதாரணமாக இதோ பாருங்கள், இந்த ஓலையில் இருக்கும் ஜந்திரத்தை பார்த்துக்கோங்க. இதைத்தான் இந்த பயிற்சி புத்தகத்தை எழுதியிருக்கேன். இவ்வாறான ஓலையில் இருக்கும் ஓலைச்சுவடிகளில் இருக்கும் மாந்திரிகத்தையே உங்களுக்கு நான் பயிற்சியாக தருகிறேன். ஆதலால் முறைப்படி நீங்கள் என்னிடம் மந்திர பயிற்சி எடுக்க விரும்புபவர்கள் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தொடர்புடுங்கள். நான் இலங்கையில் இருக்கிறேன். சரியான முறையில் உங்களுக்கு அனைத்து முறையிலான ஓலையில் இருக்கும் மாந்திரிக பிரயோகங்கள், கருமுறை, உருமுறை, அனைத்து பயிற்சி முறைகளும் உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.